வணக்கம். உங்கள் அன்பு தோழியின் ஆரோக்கிய உணவும் அற்புத வாழ்வும். இன்னைக்கு நாம இந்த ஒரு பீட்ரூட்டையும் வச்சு பீட்ரூட்டு கோலா உருண்டை தான் செய்ய போறோம். யாராவது கோலா உருண்டை செஞ்சு பார்த்துருக்கீங்களா? இன்னைக்கு நாம ஸ்பெஷலா கோலா உருண்டை தான் செய்ய போறோம். அதுக்கு ஃபர்ஸ்ட் நாம இந்த பீட்ரூட்டை தோலை சீவிட்டு நல்லா கழுவிட்டு கேரட்டு துருவுறது மாதிரி அழகா பூ போல துருவி எடுத்துக்கலாம். நல்லா சூப்பரா துருவி எடுத்தாச்சு. இப்போ இந்த பீட்ரூட்ல போடுறதுக்கு ரெண்டு ஸ்பூன் பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். இதை பவுடர் பண்ணிக்கலாம். பவுடர் பண்ணியாச்சு. இப்போ இதுல போட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் போட்டாச்சு. அடுத்ததா இது கூட ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃபிளவர் மாவு போட்டுக்கலாம். ரெண்டு. அடுத்ததா இது கூட அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், மிளகாய்த்தூள் அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். இது வந்து அதிக காரங்கிறதுனால தான் நான் அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். இது கூட அடுத்தது ஒரு சின்ன டீஸ்பூன்னால ஒரு டீஸ்பூன் ஜீரகத்தூள், அடுத்ததா பெரிய டீஸ்பூனால ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, அடுத்ததா இது கூட இந்த அளவுக்கு மல்லித்தழை நைஸா கட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ இது கூட ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் நல்லா நைஸா கட் பண்ணி போட்டிருக்கேன். லாஸ்டா அரை டீஸ்பூன் சால்ட். இப்போ இதுலயே தண்ணி பசை இருக்கிறதுனால தண்ணி ஊற்ற வேண்டாம். அப்படியே எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு விட்டாச்சு. இப்போ நாம இதில் அரிசி மாவும் போட்டுக்கலாம். நான் வந்து அரிசி மாவு போட மறந்துட்டேன், சாரி. ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு போட்டுட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதான், எல்லாம் நல்லா அழகாக பிசைஞ்சு எடுத்தாச்சு. ஓகே, இப்போ ஆயில் நல்லா ஹீட் ஆயிட்டு இதை சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சிட்டு ஆயிலில் போட்டு நல்லா வேக வச்சு அப்படி எடுக்கலாம். அவசரப்பட்டு மட்டும் இதை பிரட்டி விடக்கூடாது. மெதுவாக அழகா அப்படி வேக வேக அது அடியில் பிடிக்காம விட்டு கொடுக்கும். அப்போ நம்ம உடச்சிடாம மெதுவாக எடுக்கணும். ஏன்னா கொஞ்சம் சாஃப்டாக தான் இருக்கும், ரொம்ப கல்லெல்லாம் இருக்காது. இது ரொம்ப சாஃப்டாக தான் இருக்கும். இதில் வெந்துக்கிட்டு இருக்கும்போதே அந்த உருண்டையை பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு. நல்லா ரெட்டிஷா எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸ்டவ்வை ஹையிலையும் வச்சிடாம ரொம்ப சிம்லையும் வச்சிடாம ரெண்டுக்கும் இடையில நார்மலாவே வச்சுக்கோங்க. இது நல்லா வெந்துடுச்சு அப்படின்னா இப்ப பாருங்க, முன்ன வந்து நல்லா நிறைய நுரை நுரையா தெரிஞ்சிச்சு, அது இருந்த இடமே தெரியல. இப்ப அது தெரிய ஆரம்பிச்சிட்டு ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா போட்ட உடனே வச்சு பாத்தீங்கன்னா அந்த கரண்டினாலேயே நமக்கே அந்த இது நல்லா தெரியும். ரொம்பவும் உதிர்ந்து போறது மாதிரி சாஃப்டா இருக்கும். இதுவே அது நல்லா வெந்துடுச்சு அப்படின்னா அந்த சாஃப்ட் கொஞ்சம் குறைஞ்சிடும். அதுக்காக ரொம்ப கல்லா இருக்கும்னு நினைச்சிடாதீங்க, சாஃப்டாகவே தான் இருக்கும். இப்ப நாம ஒன்னு ஒன்னா எடுத்துடலாம்.
நல்லா வெந்துடுச்சுன்னா எண்ணெயும் உள்ளே கிடக்கிறத காமிச்சு கொடுத்துரும். அந்த எண்ணெயும் நுறையா வராது. அதே மாதிரி இது மேலே கரண்டியை வச்சு பார்க்கும்போது லைட்டாக அந்த அழுத்தம் தெரியும். ஆனால் கல்லாக இருக்கும்னு மட்டும் நினச்சிடாதீங்க. நல்லா வெந்து போய் நல்லா சாஃப்டாக டேஸ்டியாக இருக்கும். இதை நாம் ஃபஸ்ட்டு உருட்டி போடும்போது ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். இது வெந்த பிறகு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நம்ம உருட்டி போட்டதை விட கொஞ்சம் பெருசாகவும் இருக்கும். இதை நாம் சும்மாவும் சாப்பிடலாம். டொமேட்டோ சாஸ், டொமேட்டோ ஹெச்சப் இதில் தொட்டுக்கிட்டும் சாப்பிடலாம். செம்மையாக இருக்கும்.
சூப்பரா இருக்குமா, செம்ம டேஸ்ட்.
ஓகே, குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. குழந்தைங்களுக்கு பிடிச்சா பெரியவங்களுக்கும் பிடிச்சது மாதிரி தான் பீட்ரூட்டு கோலா உருண்டை. நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Thank you.